அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேது மாதவன், ASTRO MADHAVAA சேனலிலிருந்து உங்களுக்காக பல புதிய தகவல்கள் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எண்ணிய காரியங்களில் நீங்கள் வெற்றி பெற, நீங்கள் நினைத்தது அனைத்தும் உங்கள் வசமாக, இதற்கு எளிய வழிபாடுகள் பரிகாரங்கள் நிறைய இருந்தாலும் இன்றைக்கி சொல்ல போகிறது மிக மிக எளிய பரிகாரங்கள், வெற்றி நிச்சயம். ஒரு புது மண் அகல் விளக்கில் பசுநெய்யை ஊற்றி நம்ம அந்த கோவிலில் பயன்படுத்தக்கூடிய தர்பை புல்லை எடுத்து அந்த தீபத்தில் எரியும் நெருப்பில் நீங்கள் காட்டி அதில் வரும் மையை எடுத்து நீங்கள் எந்த ஒரு காரியத்தை முடிக்க வேண்டும் என்று நினைத்து செல்கிறீர்களோ அந்த நாளில் உங்கள் உச்சந்தலையில் அந்த மையை வைத்து கொண்டு போனால் அனைத்தும் உங்கள் வசமாக நிச்சயமாகவே நடக்கும். பொதுவாக பெண் பார்க்க செல்லும் பொழுதோ புதிய தொழிலை பற்றி நீங்கள் ஒருவிடம் ஜோதிடமோ அல்லது கேள்வி கேட்க செல்லும் பொழுதோ அல்லது ஆலோசனை கேட்க செல்லும் பொழுதோ அல்லது புதிதாக நீங்கள் கடன் வாங்கும் பொழுதோ ஒரு வெற்றிலையில் சிறிது விபூதியை வைத்து ஒரே ஒரு தர்ப புல்லை வைத்து நீங்கள் கொண்டு சென்றால் உங்கள் காரியம் நிச்சயமாகவே வெற்றியடையும். இது திருமண தடைக்கு பெண் பார்க்கும் பொழுதும் இதை பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம். பொதுவாக பல்லாங்குழிக்கு பயன்படுத்தக்கூடிய சோழிகளில், இந்த சோழிகளில் பெண் சோழி என்று ஒன்று உண்டு. அதாவது சோழி வந்து பெருசாக இருக்கும், பின்பகுதி பெருசாக இருக்கும். அப்போ இந்த பெண் சோழியை உங்கள் சட்டை பையிலோ அல்லது மணி பர்ஸிலோ அல்லது உங்கள் ஹேண்ட்பேக்கிலோ நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா செல்வச் செழிப்பு நிச்சயமாகவே உண்டாகும். நீங்கள் எந்த வீட்டில் வசித்தாலும் ஒரு மஞ்சள் துணியில் தர்ப புள்ளியும் 5 ரூபாய் நாணயத்தையும் வைத்து கட்டி வீட்டின் வாசல் படிக்கு மேல் கட்டி தொங்கவிட்டால் உங்களுடைய செல்வச் செழிப்பு நிச்சயமாகவே உண்டாகும். அடுத்தது, நீங்கள் எந்த வீட்டில் வசித்தாலும் வீட்டின் மேற்கு பாகத்தை மூன்றாக பிரித்து கொண்டு, இப்போ 100 அடி இருந்ததுன்னா 30 33 மூன்று பாகமாக பிரித்து கொண்டு தென்மேற்கு மூலையில் ஆரம்பித்து முதல் 33 அடியில் ஒரு அடிக்கு பள்ளம் தோன்றி அதில் ஒரு கண்ணாடி பாட்டிலில் நிறைய கல்லுப்புகளை போட்டு அந்த பாட்டிலை மூடி அல்லது பீங்கான் கூட பயன்படுத்தி நீங்கள் 33வது அடியில் அந்த உப்பை போட்டு மூடிவிட்டால் உங்கள் வீட்டில் செல்வச் செழிப்பு ஏற்படும். எதிர்மறை எண்ணங்கள் நிச்சயமாகவே விலகும். இந்த பணம் வருவதற்கு மற்றொரு வழி என்னவென்றால், நீங்கள் குளிக்கும் பொழுது முதல் முறையில் வலது தொடையில் சுடுநீரை ஊற்றி நன்றாக அழுத்தி தேய்த்தால் உங்களுக்கு பணம் வரும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.